இதே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏதோ நாம் சுத்தம் என்று நினைத்து கொண்டு, ஏதோ நான் நல்லவன் என்று நினைத்து கொண்டு இன்னொருவரை பற்றி புறம் பேசுகிறோமே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை விட மோசமான பாவம் இருக்க முடியாது. ஏன்? இவரில் 1000 குறைகள் இருக்கும். இவர் பார்ப்பது மற்றவர்களுடைய குறையைத்தான், இவர் பார்ப்பது மற்றவர்களுடைய குறையைத்தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது வலா யக்தப் பஅதுகும் பஅலா, நீங்கள் உங்களில் சிலரை பற்றி சிலர் குறை கூறாதீர்கள், புறம் பேசாதீர்கள். அவர் அப்படி, இவர் அப்படி, அவர் அதை செய்தார், இவர் இதை செய்தார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லிவிட்டு எங்களிடம் கேட்கிறான், நீங்கள் அவ்வாறு பேசுவீர்களாக இருந்தால் அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன். அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் அவ்வாறு பேசுவீர்களாக இருந்தால், நீங்கள் அவ்வாறு பேசுவீர்களாக இருந்தால், அயுஹிப்பு அஹதுக்கும், உங்களில் யாராவது விரும்புவீர்களா, ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய ஒரு சகோதரர் மரணித்திருக்கிறார், அந்த மரணித்த சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு உங்களில் யாராவது விரும்புவீர்களா? சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்ற சமயம் ஒரு கூட்டத்தை பார்த்தார்கள். அவர்களுடைய நகங்கள் எல்லாம் செம்பால் செய்யப்பட்டிருந்தது. அந்த நகத்தின் மூலமாக அவர்கள் தன்னுடைய முகங்களையும் தன்னுடைய உடம்பையும் கீறி கிழித்துக் கொண்டிருந்தார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மன் ஹாஉலா, இவர்கள் யார், என்ன நடந்தது? சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஹும் அகலு லுஹூமன் நாஸ், அவர்கள் தான் மக்களுடைய இறைச்சியை சாப்பிட்டவர்கள். எப்படி இறைச்சி சாப்பிட்டவர்கள் சகோதரர்களே? அவருடைய குறையை, இன்னொருவருடைய குறையை அவர் தவறு செய்து விட்டார் என்பதற்காக அவருடைய குறையை நாம் அம்பலப்படுத்துகிறோம், இன்னொருத்தரிடம் பேய்த்து சொல்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவருடைய மாமிசத்தை சாப்பிடுகிறோம். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் மல் கீபா, புறம் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ், புறம் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? இன்றைக்கு நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறது அவர்கிட்ட இருக்கிறதை தானே சொன்னோம், அவர் செஞ்சதை தானே சொன்னோம், செய்யாததா சொன்னோம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மல் கீபா, புறம் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உன்னுடைய சகோதரரை பற்றி அவர் விரும்பாததை நீர் பேசுவது.
அவர் முன்னால் இருந்தால் நீர் அதை சொன்னால் அவர் வெறுப்பாரோ, அப்படியான விடயத்தை அவர் இல்லாத நேரத்தில் பேசுவது. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மாறி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன் கான ஃபீ அஹி மா அகூல், நான் சொல்லக்கூடிய விஷயம் அந்த சகோதரிடத்தில் இருந்தாலுமா யா ரசூலல்லாஹ்? நான் ஒரு விடயம் ஒரு சகோதரனை பற்றி சொல்கிறேன், அந்த விடயத்தில் அந்த சகோதரன் அவர் ஈடுபட்டவர் அல்லது அந்த விடயம் அவரிடம் இருக்கிறது, இதை பேசினாலுமா யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் கான ஃபீ அஹி மா தகூல், நீ சொல்ற விடயம் அந்த சகோதரனிடம் இருந்தால் ஃபகத் இக்தப்தா, நீ நிச்சயமாக அவரை புறம் பேசிவிட்டீர். வ இல்லம் தகுன் மா ஃபீஹி தகு மா ஃபீ தகூல், நீ சொல்லக்கூடிய விடயம் அவரிடம் இல்லை என்றால் ஃபகத் பஹத்தா, நீர் அவரை இல்லாத ஒன்றை சொல்லி இட்டு கட்டி விட்டீர். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இருப்பதை பேசுவதுதான் புறம், இருப்பதை பேசுவதுதான் புறம் சகோதரர்களே.